ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil thriller சேனல்ல ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் மிஸ் பண்ணிட்டோங்க. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து திரும்பவும் சந்திப்போம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு ரொம்பவே இருந்துச்சு. அந்த நாளுக்காக இன்னைக்கு வாங்க என்ன வீடியோன்னு பார்க்கலாம். நம்ம இந்தியான்றது பல மர்மங்கள் நிறைஞ்ச நாடுங்க. இந்த உலகத்துல இருக்க மற்ற நாடுகள் மாதிரி இல்லாம நம்ம இந்தியால பல நூறு வருஷமா தீர்க்க முடியாத பல மர்மமான விஷயங்கள் இன்னும் நீடிச்சிட்டு இருக்கு. அந்த மர்ம முடிச்சுகள் எல்லாம் இன்னும் தீர்க்க முடியாம நீடிச்சிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பயமோ இல்ல நம்பிக்கையோ தான் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்க ஒரு சில மர்மமான விஷயங்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அந்த வரிசையில நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது லடாக் காந்தமலைங்க. இமயமலைக்கு ரொம்பவே பக்கத்துல இருக்கு இந்த லடாக். பல பேரோட ஒரு ட்ரீம் பிளேஸாவே இது இருக்குன்னு சொல்லலாம். இங்க காந்த சக்தி ரொம்பவே அதிகமா இருக்கனால இங்க நம்ம காரை பார்க் செஞ்சுட்டு நியூட்ரல்ல போட்டா கூட அந்த கார் வந்து மேல் நோக்கி போகுமா. அதுவும் இருபது கிலோமீட்டர் வேகத்துல போகும்னு சொன்னா நம்ப முடியுதாங்க. ஆனா அதுதான் உண்மை. லடாக் போய் பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ட்வின்ஸ் மட்டுமே வாழ்ற ஒரு கிராமங்க. ஆமா, ஒரு கிராமத்துல பிறக்கிற எல்லா குழந்தைகளும் ட்வின்ஸாவே இருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அப்படி ஒரு கிராமம் இந்தியால இருக்கு. கேரளா மாநிலத்துல இருக்க கோட்டினி அப்படின்றது தாங்க அந்த கிராமம். அங்க மொத்தம் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இரட்டையர்கள் வாழ்ந்துட்டு வராங்களாம். அங்க ஏன் அப்படி நடக்குது அப்படின்றது இன்னமும் விளக்க முடியாத ஒரு மர்மமாவே இருக்குங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும் போது நம்ம கிளாஸ்ல ஒரு ட்வின்ஸ் இருந்தாலே நம்ம ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அப்ப அங்க கிராமத்துல இருக்க ஸ்கூல்ஸை நினைச்சு யோசிச்சு பாருங்க, ரொம்பவே ஃபன்னா போகும்ல. என்னது, தாஜ்மஹால் ஒரு கோவிலா? ஆமாங்க, உலகம் முழுக்க காதல் சின்னமா போற்றப்படும் நம்ம தாஜ்மஹால் உண்மையிலே ஒரு கோவில் அப்படின்னு பல ஆண்டுகளா ஒரு மர்மம் இருக்குங்க. அதாவது ஷாஜகான் வந்து மும்தாஜுக்கு கல்லறையா கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்ட முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த இடத்துல ஒரு கட்டடம் இருந்ததாகவும், அதுவும் அந்த கட்டடம் வந்து ஒரு சிவன் கோயிலா இருந்ததாகவும் சொல்றாங்க. அதுக்கப்புறமேட்டு ஷாஜகான் அது மும்தாஜுக்காக பல அலங்காரங்கள்லாம் செய்யப்பட்டு அதை தன்னுடைய மனைவிக்கு அர்ப்பணிச்சதா சொல்லப்படுதுங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஜோத்பூர் வெடி சத்தம். கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்க ஜோத்பூர்ல திடீர்னு ஒரு மிகப்பெரிய வெடி சத்தம் கேட்டிருக்கு. அது ரொம்பவே மிகப்பெரிய சத்தமா இருந்திருக்கு. அதாவது அணுகுண்டு போட்ட அளவுக்கு சத்தமா இருந்துச்சாம். பல பேர் அதை விமானங்கள்ல ஏற்படுற காற்றழுத்த மாற்றத்தினால ஏற்படுற ஒரு சத்தம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா அந்த நேரத்துல அங்க எந்த ஒரு விமானமும் பறக்கலையாங்க. அந்த சத்தம் எப்படி உருவானுச்சு அப்படின்னு இன்ன வரைக்கும் ஒரு தீர்க்க முடியாத மர்மமாவே இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அசோக சக்கரவர்த்தியால் உருவாக்கப்பட்ட அந்த ஒன்பது முகம் தெரியாத நபர்களை பத்தி தாங்க. அவங்க இலுமினாட்டியா செயல்பட்டு வந்தாங்க அப்படின்றது தாங்க உண்மை. அவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலையும் வல்லுநரா இருந்திருக்காங்க. அவங்க யாரு அப்படின்றது இன்ன வரைக்கும் ஒரு மர்ம முடிச்சாவே இருக்கு. அவங்க எல்லாருமே ஆனா இந்தியாவை சேர்ந்தவங்க இல்லை அப்படின்றது மட்டும் சொல்றாங்க. உலகம் முழுக்க அவங்களோட வாரிசுகள் இன்னமும் செயல்பட்டு வருவதாகவும் கூறப்படுது. அவ்வளவுதாங்க. வீடியோ முழுசா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
டேய், என்னடா பண்றீங்க?
நாலஞ்சு நாளாகும்னு சொன்னல, பணத்தை கொடுத்துட்டு பொருளை வாங்கிட்டு போ.